திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினைந்து ஆண்டு காலமாக செயல்படும் சங்கம் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சங்கம். இந்த சங்கத்தில் பதினைந்தாயிரத்தி எழுநூற்று பதினான்கு நபர்கள் இருக்கின்றனர். முக்கியமாக வருகின்ற தேர்தலில் எங்களுடைய கோரிக்கை அனைத்தும் தமிழக அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் சில முக்கிய பிரச்சனைகள் இருக்கின்றன. புதிய ப்ராஜெக்ட் என்று அறிவித்துவிட்டு மாற்றுத்திறனாளிகளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கின்ற நபர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வருகிறேன் என்று சொல்லி மாற்றுத்திறனாளிகளிடம் அதிகாரமாய் பேசுவது, அவர்களை மன உளைச்சலாக்குவது போல செயல்படுவது மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இரண்டாவது கோரிக்கையாக திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து பொது இடங்களிலும் சாய்தளம் அமைத்து தர வேண்டும். முக்கியமாக ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கழிவறை இல்லை, அப்படி இருந்தும் தூய்மையாக இல்லை. அதனால் உடனடியாக அது சரி செய்து தரப்பட வேண்டும். அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கழிவறை அமைத்து தர வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் பென்ஷன் ஐந்தாயிரம் ரூபாய் உயர்த்தி தரப்பென வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது.
இது வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள் எங்ககிட்ட வந்து சொல்லிட்டு மன உளைச்சல் ஆயிடுச்சு. இது வந்து இதை சரி பண்ணணும், அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த வேலையை செய்ய வைக்கணும் அப்படின்றது முதல் நீடாக இருக்குது, தேவையாக இருக்குது. ரெண்டாவது வந்து நாங்கள் கோரிக்கையாக சில விஷயங்களை நாங்கள் சொல்ல போகிறோம். அனைத்து பொது இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சாய்வுதளம் அமைச்சு தரணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கழிவறைகள், நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே கழிவறை கிடையாது. அது அது இல்லாமல் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதுவான கழிவறை கிடையாது. இது வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கணும். அது எல்லா பிடிஓ ஆஃபீஸ்லேயும் மற்றும் பஞ்சாயத்து அலுவலகங்களையும் மாற்றுத்திறனாளிகள் ஏழு ஏதுவான கழிவறை கட்டணுன்றது அரசாணையே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இது நடைமுறைப்படுத்தலை. திருவள்ளூர் மாவட்டத்தில் இதை கண் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தணும். அடுத்ததாக ரெண்டாவது கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து பென்ஷனை நம்பி தான் இருக்கிறோம். ஒரு சில பேருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது, ஒரு சிலருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வருது. பொதுவாகவே மாற்றுத்திறனாளிகளுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுடைய தமிழக முருத முதலமைச்சரை வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்துறோம். அது இல்லாமல் நிறைய மாற்றுத்திறனாளி கடு மாற்றுத்திறனாளி படுத்த படுக்கையாக இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறவங்க வந்து ரொம்ப வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே சிரமப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை தரணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் லிவிங்ஸ்டன், நான் வசந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட கூட்டமைப்புடைய தலைவர். இவங்க பேர் வந்து ஆனந்தி, மாவட்ட செயலாளராக இருக்காங்க. இவர் வந்து ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளராக இருக்காங்க. நன்றி.